தமிழக அரசின் உயர்கல்வித்துறையின் கல்லூரி கல்வி இயக்கத்தின் கீழ் 176 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. இந்த கல்லூரிகளுக்கான 2025-26 கல்வியாண்டு மாணவர் சேர்க்கை ஆன்லைன் விண்ணப்ப பதிவு கடந்த 7ஆம் தேதி தொடங்கியது. நேற்று மாலை 6 மணி நிலவரப்படி இளங்கலை படிப்புகளுக்கு 2,15,809 மாணவ மாணவிகள் விண்ணப்பித்துள்ளனர். அரசு கலை அறிவியல் படிப்பு மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவு இன்றுடன் நிறைவடைகிறது. சர்வதேச யோகா விழாவுக்கு வைக்கப்பட்ட புதுவை அரசு விளம்பர பதாகைகளில் தமிழை புறக்கணித்து இடம்பெற்று இருந்த இந்தி எழுத்துக்களை தமிழ் ஆர்வலர்கள் கருப்பு மைப்பூசி அழித்தனர். இதையடுத்து உடனடி நடவடிக்கையாக இந்தி விளம்பர பேனர்கள் மாற்றப்பட்டு அதற்கு பதிலாக அரசு சார்பில் தமிழில் வாசகங்கள் அடங்கிய பேனர்கள் வைக்கப்பட்டன. அரசின் இந்த நடவடிக்கைக்கு தமிழ் அமைப்புகள் வரவேற்பு தெரிவித்தன. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் முடிமாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்ட 2 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பல் மருத்துவர் அனுஷ்கா முடிமாற்று அறுவை சிகிச்சையை செய்துள்ளார். இந்த சிகிச்சைக்காக மருத்துவர் அனுஷ்கா ஒவ்வொருவரிடமும் ரூபாய் 40,000 முதல் ரூபாய் 1 லட்சம் வரை பெற்றுள்ளார். தலைமறைவாக இருந்த பல் மருத்துவர் அனுஷ்கா திவாரி நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இதனையடுத்து அவருக்கு 14 நாட்கள் நீதிமன்ற காவல் விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. மத்திய முன்னாள் அமைச்சரும் அமேதி தொகுதி முன்னாள் எம்பியுமான ஸ்மிருதி இரானி அமேதியில் நடந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசுகையில், எனக்கு அமேதியுடன் பழைய தொடர்பு இருக்கிறது. இது ஒரு குடும்ப உறவு. 2014க்கு முன்பு பஞ்சாயத்து மேம்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் ரூபாய் 70,000 கோடியாக இருந்தது. இது ரூபாய் 2.5 லட்சம் கோடியாக அதிகரிக்கப்பட்டது. இதன் விளைவாக இந்தியா இன்று வலுவாக இருப்பது மட்டுமல்லாமல் நமது பொருளாதாரம் இப்போது உலகில் 4வது இடத்தில் உள்ளது என்று கூறினார். ஈக்வடார் நாட்டில் உள்ள மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. விரைவில் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக அந்நாட்டின் எரிசக்தி அமைச்சர் தெரிவித்தார். முன்னெச்சரிக்கையாக எஸ்மரால்டாஸ் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்தது. மேலும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் உள்ள அனைத்து பணியாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதால் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. இந்த தீ விபத்து குறித்து விசாரணை நடந்து வருவதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையே 3வது ஆண்டாக போர் நீடித்து வருகிறது. போர் தொடர்ந்து வரும் நிலையில் ஒப்பந்தப்படி இரு நாடுகள் இடையே போர் கைதிகள் பரிமாற்றமும் நடந்து வந்தது. இந்த நிலையில் உக்ரைன் மீது ஒரே நாள் இரவில் 355 ட்ரோன்களை வீசி ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விராட் கோலியை நான் அதிகம் மிஸ் செய்வேன் என புதிய கேப்டன் கில் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், டெஸ்ட் கிரிக்கெட்டில் எங்களின் பார்ட்னர்ஷிப்பை நினைத்து எப்போதும் மகிழ்வேன். அவர் பேட்டிங் செய்வதை டிவியில் பார்த்த நான் அவருடன் இணைந்து களத்தில் விளையாடியவை என் வாழ்வின் அழியா நினைவுகள் என்று கூறினார்.